இணையதளத்தில் தளபதி 69 திரைப்படத்தோட ஸ்டோரி வந்து லீக் ஆகியிருக்கு. தளபதி அவர்களோட கேரக்டர் வந்து லீக் ஆகியிருக்கு. இந்த படத்தோட ஸ்டோரியை கேட்கும்போது ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு படத்தில் தளபதி விஜய் அவர்கள் நடித்திருக்காங்களே, இதே மாதிரி படமாக வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயமும் எழுந்திருக்கு. ஸோ அப்படி என்ன ஒரு ஸ்டோரி, ஸோ தளபதி அவர்களோட கேரக்டர் என்ன அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். கண்டிப்பாக வந்து இந்த ஒரு வீடியோ வந்து செம்ம சூப்பரான ஒரு வீடியோவாக வந்து தளபதி ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டான விஷயங்களை பேசலாம். அதாவது தளபதி 69 இதுதான் வந்து தளபதி விஜய் அவர்களோட இறுதி திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு அப்புறமா தளபதி விஜய் அவர்கள் முழு அரசியலில் வந்து ஈடுபட போகிறாங்க. அதனால் இந்த திரைப்படத்தை இயக்குவதற்கு முன்பு எச் வினோத் கிட்ட இந்த திரைப்படம் வந்து கம்ப்ளீட்டாக எல்லா ஆடியன்ஸும் கவர் பண்ணணும். ஸோ வந்து ஏன் ஆடியன்ஸ் மட்டும் இல்லாமல் லைக் வந்து கண்டென்ட் பேஸ்டு ஃபிலிமாக மட்டும் இல்லாமல் ஃபேமிலி ஆடியன்ஸ், குழந்தைகள், அந்த மாதிரி எல்லாத்துக்கும் பிடிக்கிற ஒரு திரைப்படமாக வந்து இந்த திரைப்படம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா எச் வினோத் கிட்ட தளபதி விஜய். அதனால் வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு எச் வினோத் அவர்கள் சொன்ன கதை வந்து அதே மாதிரி தான் வந்து இருந்திருக்காம். ஸோ இந்த கதையை வந்து ஏற்கனவே மெர்சல் திரைப்படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து எச் வினோத் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நான் இன்னும் கொஞ்சம் கமிட்மெண்ட் இருக்குது, இதெல்லாம் முடிச்சுட்டு நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த படத்தோட கதையை வந்து விஜய் சேதுபதி கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கமல்ஹாசன் கிட்ட வந்து இந்த ஒரு கதையை வந்து சொல்லியிருக்காங்க. கமல்ஹாசனும் வந்து இந்த கதைக்கு வந்து ஓகே சொல்லிட்டாங்க. ஆனால் ஷூட்டிங் ஆரம்பிப்பதில் கொஞ்சம் தாமதம் வந்து ஏற்பட்டது. முக்கியமாக கதையில் வந்து பல மாற்றங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் சொன்னாங்களாம். அதுக்கு வந்து எச் வினோத் அவர்கள் இல்லை, மாற்றம் செய்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதனால் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ட்ராப் ஆனது. ஸோ இப்போ அதே கதையை வந்து தளபதி விஜய் கிட்ட வந்து பல மாற்றங்கள் செய்து சொல்லியிருக்காங்களாம். அந்த கதை தான் வந்து தளபதி விஜய் அவர்கள் தளபதி 69 தான் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ அந்த ஒரு கதை தான் வந்து சோஷியல் மீடியாவில் லீக் ஆகி கொண்டு இருக்கு. அதாவது இந்த திரைப்படத்தில் வந்து தளபதி விஜய் மட்டும் கிடையாம ஒரு பவரான வில்லன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த வில்லன் கதாபாத்திரத்தில் வந்து மோகன்லால் நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த படத்தில் வந்து சின்னதாக அரசியலும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ மோகன்லால் அவர்கள் இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு அரசியல் தலைவராக வந்து நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. விஜய் சேதுபதியும் இந்த திரைப்படத்தில் இருக்காங்களாம். ஸோ மோகன்லாலுக்கு அடியாளாக வந்து விஜய் சேதுபதி அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தளபதி விஜய் அவர்கள் இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு பயங்கரமான போலீஸ் ஆஃபீஸராக வந்து நடிக்க போகிறாங்களாம். ஐபிஎஸ் போலீஸ் ஆஃபீஸராக வந்து நடிக்க போகிறாங்க. ஏற்கனவே இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஜில்லா திரைப்படம் மாதிரி நமக்கு வந்து ஞாபகம் வரும். ஸோ அப்பா மகன் மாதிரி வந்து தளபதி விஜய் அவர்கள் பையனாகவும் போலீஸாகவும் அப்பா வந்து ஒரு கேங்ஸ்டராகவும் இருக்கிற மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த திரைப்படம் அந்த மாதிரி கிடையாமல் ஸோ மோகன்லாலுக்கும் விஜய்க்கும் வந்து எந்த ஒரு சம்மந்தமே கிடையாதாம். அவர் வந்து ஒரு அரசியல்வாதியும் இவர் வந்து தளபதி விஜய் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே நடக்கிற ஒரு பிரச்சனை, விஜய் சேதுபதி அவர்கள் இதை எப்படி வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க, எப்படி வந்து இந்த ஒரு பிரச்சனை வந்து பெருசாக்குறாங்க, ஸோ அரசியலில் வந்து என்னென்ன தவறுகள் நடக்கிறது, ஸோ முதலமைச்சராக இருந்தாலும் மோகன்லால் வந்து ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலுமே அவருக்கே தெரியாமல் என்னென்ன தவறுகள் நடக்கிறது, இதை ஒரு போலீஸ் ஆஃபீஸரை எப்படி வந்து தளபதி விஜய் அவர்கள் மோகன்லாலுக்கு வந்து ரிவீல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்கிற ஒரு கமர்ஷியல் ஃபிலிமாக வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாக போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது.
இந்த திரைப்படத்தில் நிறைய நடிகர்களை இன்க்ளூட் பண்ணி நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக சமந்தா 3 ஹீரோயினை வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிக்க வைக்க போகிறாங்களாம். ஸோ இதில் வந்து மோகன்லால் அவர்களுக்கு நெகட்டிவ் ஷேடு கிடையாது, நெகட்டிவ் ஷேடு இருக்க மாதிரி பாசிட்டிவ் ஷேடு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து அக்டோபர் மாதம் முதல் வாரத்திலே ஸ்டார்ட் பண்ணி ஜனவரி இறுதியில், அப்படி இல்லைன்னா வந்து பிப்ரவரி மந்த் ஸ்டார்டிங்கில் வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இந்த திரைப்படத்துக்கு தளபதி விஜய் அவர்கள் 120 நாள் வந்து கால்ஷீட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு பிரம்மாண்டமான திரைப்படமாக உருவாக போகிறது. அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முடித்து அக்டோபர் 31ஆம் தேதி பிரம்மாண்டமாக வெளியாக போகிறது. ஸோ அதனால் தளபதி விஜய் ரசிகர்கள் செம ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு கதையாக இருந்தால் இந்த ஒரு கதை எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் இணையதளத்தில் தளபதி 69 திரைப்படத்தோட ஸ்டோரி வந்து லீக் ஆகியிருக்கு. தளபதி அவர்களோட கேரக்டர் வந்து லீக் ஆகியிருக்கு. இந்த படத்தோட ஸ்டோரியை கேட்கும்போது ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு படத்தில் தளபதி விஜய் அவர்கள் நடித்திருக்காங்களே, இதே மாதிரி படமாக வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயமும் எழுந்திருக்கு. ஸோ அப்படி என்ன ஒரு ஸ்டோரி, ஸோ தளபதி அவர்களோட கேரக்டர் என்ன அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். கண்டிப்பாக வந்து இந்த ஒரு வீடியோ வந்து செம்ம சூப்பரான ஒரு வீடியோவாக வந்து தளபதி ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டான விஷயங்களை பேசலாம். அதாவது தளபதி 69 இதுதான் வந்து தளபதி விஜய் அவர்களோட இறுதி திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு அப்புறமா தளபதி விஜய் அவர்கள் முழு அரசியலில் வந்து ஈடுபட போகிறாங்க. அதனால் இந்த திரைப்படத்தை இயக்குவதற்கு முன்பு எச் வினோத் கிட்ட இந்த திரைப்படம் வந்து கம்ப்ளீட்டாக எல்லா ஆடியன்ஸும் கவர் பண்ணணும். ஸோ வந்து ஏன் ஆடியன்ஸ் மட்டும் இல்லாமல் லைக் வந்து கண்டென்ட் பேஸ்டு ஃபிலிமாக மட்டும் இல்லாமல் ஃபேமிலி ஆடியன்ஸ், குழந்தைகள், அந்த மாதிரி எல்லாத்துக்கும் பிடிக்கிற ஒரு திரைப்படமாக வந்து இந்த திரைப்படம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா எச் வினோத் கிட்ட தளபதி விஜய். அதனால் வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு எச் வினோத் அவர்கள் சொன்ன கதை வந்து அதே மாதிரி தான் வந்து இருந்திருக்காம். ஸோ இந்த கதையை வந்து ஏற்கனவே மெர்சல் திரைப்படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து எச் வினோத் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நான் இன்னும் கொஞ்சம் கமிட்மெண்ட் இருக்குது, இதெல்லாம் முடிச்சுட்டு நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த படத்தோட கதையை வந்து விஜய் சேதுபதி கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கமல்ஹாசன் கிட்ட வந்து இந்த ஒரு கதையை வந்து சொல்லியிருக்காங்க. கமல்ஹாசனும் வந்து இந்த கதைக்கு வந்து ஓகே சொல்லிட்டாங்க. ஆனால் ஷூட்டிங் ஆரம்பிப்பதில் கொஞ்சம் தாமதம் வந்து ஏற்பட்டது. முக்கியமாக கதையில் வந்து பல மாற்றங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் சொன்னாங்களாம். அதுக்கு வந்து எச் வினோத் அவர்கள் இல்லை, மாற்றம் செய்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதனால் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ட்ராப் ஆனது. ஸோ இப்போ அதே கதையை வந்து தளபதி விஜய் கிட்ட வந்து பல மாற்றங்கள் செய்து சொல்லியிருக்காங்களாம். அந்த கதை தான் வந்து தளபதி விஜய் அவர்கள் தளபதி 69 தான் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ அந்த ஒரு கதை தான் வந்து சோஷியல் மீடியாவில் லீக் ஆகி கொண்டு இருக்கு. அதாவது இந்த திரைப்படத்தில் வந்து தளபதி விஜய் மட்டும் கிடையாம ஒரு பவரான வில்லன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த வில்லன் கதாபாத்திரத்தில் வந்து மோகன்லால் நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த படத்தில் வந்து சின்னதாக அரசியலும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ மோகன்லால் அவர்கள் இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு அரசியல் தலைவராக வந்து நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது.
விஜய் சேதுபதியும் இந்த திரைப்படத்தில் இருக்காங்களாம். ஸோ மோகன்லாலுக்கு அடியாளாக வந்து விஜய் சேதுபதி அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தளபதி விஜய் அவர்கள் இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு பயங்கரமான போலீஸ் ஆஃபீஸராக வந்து நடிக்க போகிறாங்களாம். ஐபிஎஸ் போலீஸ் ஆஃபீஸராக வந்து நடிக்க போகிறாங்க. ஏற்கனவே இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஜில்லா திரைப்படம் மாதிரி நமக்கு வந்து ஞாபகம் வரும். ஸோ அப்பா மகன் மாதிரி வந்து தளபதி விஜய் அவர்கள் பையனாகவும் போலீஸாகவும் அப்பா வந்து ஒரு கேங்ஸ்டராகவும் இருக்கிற மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த திரைப்படம் அந்த மாதிரி கிடையாமல், ஸோ மோகன்லாலுக்கும் விஜய்க்கும் வந்து எந்த ஒரு சம்மந்தமே கிடையாதாம். அவர் வந்து ஒரு அரசியல்வாதியும் இவர் வந்து தளபதி விஜய் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே நடக்கிற ஒரு பிரச்சனை, விஜய் சேதுபதி அவர்கள் இதை எப்படி வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க, எப்படி வந்து இந்த ஒரு பிரச்சனை வந்து பெருசாக்குறாங்க, ஸோ அரசியலில் வந்து என்னென்ன தவறுகள் நடக்கிறது, ஸோ முதலமைச்சராக இருந்தாலும் மோகன்லால் வந்து ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலுமே அவருக்கே தெரியாமல் என்னென்ன தவறுகள் நடக்கிறது, இதை ஒரு போலீஸ் ஆஃபீஸரை எப்படி வந்து தளபதி விஜய் அவர்கள் மோகன்லாலுக்கு வந்து ரிவீல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்கிற ஒரு கமர்ஷியல் ஃபிலிமாக வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாக போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த திரைப்படத்தில் நிறைய நடிகர்களை இன்க்ளூட் பண்ணி நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக சமந்தா 3 ஹீரோயினை வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிக்க வைக்க போகிறாங்களாம். ஸோ இதில் வந்து மோகன்லால் அவர்களுக்கு நெகட்டிவ் ஷேடு கிடையாது, நெகட்டிவ் ஷேடு இருக்க மாதிரி பாசிட்டிவ் ஷேடு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து அக்டோபர் மாதம் முதல் வாரத்திலே ஸ்டார்ட் பண்ணி ஜனவரி இறுதியில், அப்படி இல்லைன்னா வந்து பிப்ரவரி மந்த் ஸ்டார்டிங்கில் வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அது இந்த திரைப்படத்துக்கு தளபதி விஜய் அவர்கள் 120 நாள் வந்து கால்ஷீட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு பிரம்மாண்டமான திரைப்படமாக உருவாக போகிறது. அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முடித்து அக்டோபர் 31ஆம் தேதி பிரம்மாண்டமாக வெளியாக போகிறது. ஸோ அதனால் தளபதி விஜய் ரசிகர்கள் செம ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு கதையாக இருந்தால் இந்த ஒரு கதை எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும்.